எங்க தாத்தா தான்.
தாத்தா கொடுத்த
எங்க தாத்தா கொட்டை.
ஓ, இது தாத்தா கோட்டையா?
தாத்தா கொட்டை.
அதை பிடிச்சி உருட்டணும்.
தாத்தாவுக்கு இத்தனை கோட்டையா?
சரி, என்னது?
பிடிச்சி உருட்டணும்.
தாத்தா கோட்டைங்கிறியா?
அட, தாத்தாவுடைய ருத்ராட்ச கொட்டை.
ருத்ராட்ச கோட்டையா?
உண்மைதான்.
அதனால
இப்பொழுது நண்பா, ஐயோ நண்பா, என் தலையானது வெடிக்கிறது.
இன்னைக்கு இன்னும் கலகம் பண்ணலையா?
கலகம் இல்லையப்பா.
அடடடடா.
நண்பா, நீதான் ஏதோ ஒரு கலகம் தான் சொல்றோம்.
நான் எங்கெங்க கலகத்துக்கு போகட்டும்?
ஏனப்பா?
எனக்கு என்ன தெரியும் கலகம்
நையாண்டி செட்டு இருக்குது.
இந்தாண்ணா
எங்க? எங்க கலகம்?
கொடுத்துடணும்.
ரைட்டு.
எப்படி கலகம் வந்துருச்சா?
பேசுற பையன் மண்டையை உடைச்சிடலாம்.
7 கல்லுண்ணா அதில் போடணும்.
அது வேணாம், இது வேணாம், புடி, இது வேணாம்.
அது எடுத்துக்கோ அப்படிதான்.
ஆமா, ஆறு கரெக்ட். இது கூட சரி, உடனே கிடைக்கும்.
கலகம் தானே, உடனே கலகம்.
உண்மைதான்.
ஐயோ.
இதை புடிங்க,
செல்லு கிடக்கிற பையன் மண்டையை உடைக்கும்.
இதெல்லாம் நான் பிடிக்க மாட்டேன்பா.
புடிங்க கையில.
நான் வந்து தெய்வ பிண்டம்.
அது எந்த புள்ளையா இருந்தாலும் எனக்கு கையில பிடிங்க.
புடிங்க நீங்க.
எனக்கு கலகம் தானே வேணும்,
கையில பிடிச்சிதான் ஆகணும்.
உண்மைதான்.
பிடிங்க.
புடிச்சதே ஆகணும்.
பிடித்து விட்டேன்.
இது என்ன பண்றீங்க பாருங்க, அங்க கூத்து பக்கத்து அந்த ஆயா மண்டை மேல போடுங்க.
சண்டாளா சதிகாரா போட்டா ரத்தம் வரும்.
போட்டா என்ன ஆகும்? மண்டை உடஞ்சி ரத்தம் வரும்.
ஆமா,
ரத்தம் வரும். கூத்து அது லவலவான்னு கத்திக்கிட்டு பிறண்டுக்கிட்டு கிடக்கும்.
ஆமா.
கூத்து பார்க்குறவங்க நம்மளை அடிக்கிறதுக்கு வருவாங்க. நாம துண்டை காணும் துணி காணுன்னு நம்ம எல்லாம் கொட்டி மசாலா தொட்டு நாம ஓடி போயிடுவோம்.
ஓ, நீங்க போயிருவீங்க, நீங்க போயிருவீங்க நண்பா.
கூத்தே நின்று போயிடும். எவ்வளோ எவ்வளோ பெரிய கலகம்.
அதெல்லாம் கழகம் இல்ல, நாரதர் கழகம்.
ஆ ஆ
நான் கெட்டதாதான் ஆரம்பிக்கிறப்ப கெட்டதா தான் இருக்கும், ஆனா முடியறது நன்மையிலே முடியும்.
ஆ ஓ, ஆரம்பிக்கும் போது கலகமா இருக்கும். ஆமா, அது கடைசியில நன்மை இருக்கும்.
உண்மைதான், உண்மைதான்.
இது கொலகேசில் ஆகும்.
ஆமாம் நண்பா,
எல்லாம் தப்பிச்சுட்டு சரி விடு.
இப்பொழுது என் தாத்தா கோட்டை நான் உருட்டுறேன்.
தாத்தா கொண்டையை ரெண்டையும் பிடிச்சி உருட்டுங்க,
தாத்தா கொடுத்த ருத்ராட்ச கோட்டை உருட்டுகிறேன்.
உருட்டி பாருங்க.
கோவிந்தா கோவிந்தா. நண்பா வந்து விட்டது, நண்பா வந்து விட்டதாடா, வந்து விட்டது.
வந்துட்டா.
வந்துருச்சாமா?
ஏய், கூத்து அரை மணி நேரம் நிறுத்துங்க.
சரிண்ணா.
ஏனப்பா?
ஏ பொட்டி கட்டி
அவருக்கு வந்துட்டு தான் போய் இருந்துட்டு சுத்தமா கழுவிட்டு வந்துட்டு.
போட்டி கட்டி
தண்ணி கொண்டாந்து குடிப்போம்.
அட, கலகம் யாரிடத்திலே இருக்கிறது, எங்கே இருக்கிறது என்று தெரிந்து விட்டது என்று சொன்னான் முட்டாள்.
ஏய் எந்திரா, இந்தா அதை தூக்கலாம் வேணாம்.
அட, எங்க போனா கலகத்தை உற்பத்தி பண்ணலாம்னு ஞாபகம் வந்துருச்சு.
மானிட பிண்டமே,
அதை கொண்டா பனி எந்திரி.
என்னது அப்படியா?
மானிட பிண்டம்.
இப்படி பண்ணிட்டு
சரி சொல்லுங்க.
நண்பா, இப்பொழுது யாரிடத்திலே கலகம்?
ஆ ஆ
ஏய் வெற்றி வெற்றி,
அந்த வெள்ளியகிரி ஆடி வரக்கூடிய எனது
தீர்மானம்.
ஏய் ஏய்
பாட்டியாகப்பட்ட
ஆ
பேசு
உலகத்தின் முதல் தாயாக விளங்கி வரக்கூடிய
ஆ
பாப்போ
உமா பார்வதி ஈஸ்வரி இடத்திலே கலகம்.
அட, அங்க போகணும்.
ஆமா,
போர்வை இவன்கிட்ட கொடுத்துரு, போர்வை வாங்கிக்கோ.
சரி
போகலாமா?
ஆ
புறப்படுங்க.
வாங்க போலாம்.
ஆ
ஜாமானம் ஜாமானம் ஐயா. ஜாமானம் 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 ஜாமானம்.
நானடா
அம்மா.
பாட்டி மலரடிக்கே வந்தானா
வாழ்க வாழ்க வாழ்க, சுகமோடு வாழ்க.
என்ன ஆசை பாட்டி, பாட்டி,
சுகமோடு வாழ்க.
உங்க திருமணிக்கே வந்தனா.
வாழ்க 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 வாழ்க.
மல்லிகை முல்லை கொண்டு மலருடன் போட்டி செய்து,
அப்படியா? சுகமோடு வாழ்க.
மல்லிகை முல்லை கொண்டு மலருடன் போட்டி செய்து என் பாட்டியே, என் பாட்டி,
நாரதா,
மல்லிகை முல்லகை மட்டு பேர் மறிக்கொழுந்து பாரிஜாதம் என்று சொல்லக்கூடிய அனைத்து விதமான மலர்களை கொண்டு வந்து பன்னீரால் பாதத்தை கழுவி பட்ட ஆடையால் நீர் துடைத்து உடைய பேரனாகிய நாரத சிகாமணி பாதத்தை பணிகிறேன் பாட்டி.
கொண்டு வந்து உலகம் முழுவதும் சுத்தி பார்த்தாய், அங்கும் இங்கும் தேடி பார்த்தே ஒன்றுமே கழகம் கிடைக்கவில்லை.
உண்மைதான்
இன்றைய தினமாக கைலிகளை கழகத்தின் நீ வந்திருக்கிறாய்.
பாட்டி.
வந்த காரியம் ஜெயமாக நலமோடு வாழ்த்துகிறேன்.
ஆகட்டும் பாட்டி. பாட்டி, அப்படியெல்லாம் ஒரு பொழுதும் இல்லை பாட்டி.
சரி.
உங்களிடத்திலே சிறிது நான் பேச வேண்டும்.
அப்படியா?
ஆமா பாட்டி.
கேளப்பா.
அதெல்லாம் இருக்கட்டும், நம்ம தாத்தா எங்க போயிட்டாரு?
என்னடா இன்னைக்கு புதுசா கேக்குற?
ஏ பாட்டி, எப்ப வந்தாலும் நீங்க மட்டும் தான் தனியாவே இருக்கிறீங்க.
ஆமா,
இப்ப எங்க தாத்தா போயிட்டாரு?
தாத்தா எழுந்த உடனே படியலுக்கு செல்வார். இன்னைக்கு அதே மாதிரி படியலுக்கு போயிட்டார்.
படியளக்க போயிட்டாரா?
ஆமா.
ஏ பாட்டி, படியளக்க போறாரு படியளக்க போறாருன்னு சொல்றீங்களே, எத்தனை மூட்டை நெல்லு கொண்டு போறாரு?
ஆமா.
எத்தனை மூட்டை கோதுமை கொண்டு போறாரு? எத்தனை மூட்டை ஆரியம் கொண்டு போறாரு? படி எப்படி பாட்டி அளக்குறாங்க? வெள்ளி படி எடுத்துட்டு போறாரா? தங்கப்படி எடுத்துட்டு போறாரா? இல்ல பித்தாளத படிதான் எடுத்துட்டு போறாரா? எப்படி அங்க போய் படி அளப்பாரு?